வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் ஒட்டுமொத்த மகான்களும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி 22/9/2024 ஞாயிற்றுக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: குழந்தைகளுக்கு உயர்கல்வி, நல்லொழுக்கம், நற்பண்பு, பக்தி, பிறரை மதிப்பதை கற்றுக் கொடுத்து ஆளாக்குவதே உண்மையான செல்வமாகும் என்று சுவாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: கடவுள்தான் அனைத்தையும் படைத்தான் என்றேன், கண்காது மூக்கு வைத்து கதைகள் சொன்னேன், கடவுள் என்ற கற்சிலை அறைக்குள் வைத்து கதவடைத்து பூட்டி வைத்து பின் அந்த கடவுளுக்கு பசிதீர்க்க பால் நெய் தேங்காய் பல வகைகள் படைத்தேன். ஆனால் கடவுள் என்ற நிலை உணர்ந்தபோது என் செய்கையெல்லாம் கண்டுகொண்டேன் சிறுபிள்ளை விளையாட்டாக என்று ஒரு கவிதையில் சொல்லியிருக்காங்க. இன்னொரு கவிதையில், உலகியல் தத்துவம் பயின்றிடும் எல்லோரும் உயிராற்றலை உள்ளுணர்வாக பெற்று அதன் அளவிலா நன்மையை அறிவால் யூகித்து உணர்ந்தால் அவ்வப்போது ஆங்காங்கே அவரவர் எண்ணத்தில் விளைவுகள் தொடர் விளைவு வினைப்பயன் விதிப்பயன் விரிவாக ஆராய்ந்து விளக்கம் பெற்று உய்யலாம். வளமோடு வாழ்ந்து பிறர் வாழ்வுக்கும் நலம் தந்து வறுமை நோய் அறியாமை வகை மூன்றை ஒழித்திடலாம் என்று சுவாமிஜி இந்த ரெண்டு கவிதை கொடுத்திருக்காங்க. நாள்காட்டி வரிகள் என்ன சொல்றாங்க? குழந்தைகளுக்கு உயர்கல்வி, நல்லொழுக்கம், நற்பண்பு, பக்தி, பிறரை மதிப்பதை கற்றுக் கொடுத்து ஆளாக்க வேண்டும் என்று சாமிஜி சொல்றாங்க. அதுதான் உண்மையான செல்வமாகும் என்று சாமிஜி குறிப்பிட்டிருக்கிறாங்க. உயர்கல்வி, பக்தி மார்க்கம். பக்தி மார்க்கம் என்பது 13-14 வயது ஆண்கள் வர்ற வரையிலும் இந்த பக்தி மார்க்கம் என்பது தேவை என்பதை உணர்ந்த, உண்மை உணர்ந்த மகான்கள் இந்த பக்தி மார்க்கத்தை தோற்றுவித்தாங்க. காரணம் என்னன்னா, 7 சம்பத்துக்கல்ல ஏற்றம் இறக்கம் இருக்கு. உருவமைப்பு, அறிவின் உயர்வு, குணம், கீர்த்தி, உடல் வலிவு, சுகம், செல்வம் என்ற இந்த 7 சம்பத்துக்கல்ல குறை நிறை இருக்கு. 16 அடிப்படை காரணங்களாக கருவமைப்பு, உணவு வகை, காலம், தேசம், கல்வி, தொழில், அரசாங்கம், கலை, முயற்சி, பருவம், நட்பு, சந்தர்ப்பம், பல ஆராய்ச்சி, பழக்கம் வழக்கம், ஒழுக்கம் என்ற இந்த 16 அடிப்படை காரணங்களால் இந்த 7 சம்பத்துக்கல்ல மாற்றம் இருக்குங்கிறத உள் இறை உணர்ந்த மகான்கள் தோற்றுவிட்டது இந்த பக்தி மார்க்கம். அந்த பக்தி மார்க்கத்தில் குழந்தை பிராயத்திலேயே அந்த குழந்தைகளுக்கு நல்லொழுக்கத்தையும் நற்பண்புகளையும் அதே போல பெரியவர்களை மதித்து வாழக்கூடிய, ஏன்னா அந்த குழந்தை வளர்ப்பு என்பது எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னால், அந்த குழந்தைகளை நீ நல்லா இருக்கணும், நான் எப்படி சிரமப்பட்டுட்டு இருக்கிறேன், நீங்கள் வந்து நல்ல உயர்ந்த நிலைக்கு போகணும், நாங்கள் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல அப்படிங்கிறத சொல்லி சொல்லி வளர்க்குறது காரணம் என்னென்னா, இன்றைக்கு பல முதியோர் இல்லங்கள் தோன்றியிருக்கு. நாம் அந்த குழந்தைகளுக்கு சிறு பிராயத்திலிருந்தே நான் உன்னை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறேன், என்னிடம் இருக்கக்கூடிய எல்லா பொருள்களையும் உனக்காக செலவு பண்ணி உன்னை நல்லபடியாக படிக்க வைக்கிறேன், நீ எங்களுடைய இறுதி காலம் வரையிலும் நீ தான் எங்களை பாதுகாத்து எங்களுக்கு தேவையான அனைத்தையும் நீ தான் செய்யணும் என்று சொல்லி நாம் அந்த போல் நல்ல ஒரு பழக்கங்களை அவங்களுக்கு கற்றுக் கொடுத்து நாம் என்ன பண்ணணும், அவங்கள வளர்க்கணும். அப்போ அந்த மாதிரி வளர்க்கும்போது தான் அந்த குழந்தைகளுக்கு எதிர்காலத்தில் அவங்க நல்லா படித்து முடித்து உத்தியோகத்தில் இருக்கும்போது தன்னுடைய அந்த பெரியவர்களை, வீட்டில் உள்ள பெரியவர்களை, தாய் தந்தையை, மற்ற உறவு முறைகளெல்லாம் அரவணைத்து அவங்களுக்கும் உதவி செய்யணுங்கிற ஒரு மனப்பக்குவம் உருவாகும். அந்த குழந்தைகளில் குழந்தை வளர்ந்து வரும்போதே நாம் வந்து நீ நல்லா இருக்கணும், நாங்கள் எப்படி இருந்துட்டாலும் பரவாயில்ல, நீ நல்ல முறையில் வரணும், நல்ல முறையில் வரணும்னு சொல்லி சொல்லியே நம்ம வளர்க்குறது அதுவும் தவறு. ஆனால் இந்த சாமிஜி வந்து பள்ளி கல்லூரிகளில் இந்த இன்ஸ்டிடியூஷனான கல்வி, உயர் கல்வி எல்லாருக்கும் குழந்தை பிராயத்திலிருந்தே போதிக்கப்படணும் என்று சாமிஜி விரும்பினாங்க. அதற்கான ஒரு பாடல் தான் அந்த உலகியல் தத்துவம் பயின்றிடும் எல்லோரும் என்ற அந்த பாடல். இன்னொரு பாடல் கல்லூரி பல்கலைக்கழகம் இவற்றில் சேர்ந்து கருத்தோடு தத்துவம் உலகியை பயின்றிடும் எல்லோரும் அந்த உள்ளுணர்வு கல்வியை பயில வேணும். எழுத்தறிவில் மாத்திரம் அக்கலை கடமை கற்றார் கற்பவர்கள் உள்ளத்தில் இல்லாத அறிவுயிர் தெய்வம் என்று சொல்லி சாமிஜி இன்னொரு பாடலில் சொல்லியிருக்கிறாங்க. நான் இது ஏங்க சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒவ்வொரு குழந்தையும் அந்த குழந்தைகளுடைய வளர்ப்பு என்பது அவசியமான ஒன்று. அந்த குழந்தைகளுக்கு அந்த உயர்வான ஒரு கல்வியும் நல்லொழுக்கத்தையும் நற்பண்புகளையும், அதே போல் பயபக்தின்னு சொல்லுவாங்க. பயமே வாழ்க்கையாக மாறிடக்கூடாது, ஒரு பயபக்தியும் இருக்கணும். அப்போ அந்த கருக்குங்கிற பயத்தோடு அவங்க எதில் ஈடுபடும் போதும் எல்லாத்துலேயும் அவங்க சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஒரு திறமை, ஒரு தெய்வீகம் அவங்களுக்குள்ள குடிகொள்ளும். அதே போல் நம்ம உறவு முறைகள் எல்லாம் சொல்லிக் கொடுத்து எல்லாருக்கும் அவங்க உதவிகரமாக இருப்பது போல் நாம் அதை கற்றுக் கொடுத்து வளர்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுதான் சிறப்பு என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.